வணக்கம். கும்ப ராசி 2025-ல் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் கும்பராசியான உங்களுக்கு 4 ராஜகிரகங்களும் எத்தகையான நற்பலன்கள் அல்லது கெடு பலன்களை தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் ஏழரை சனியில் விரயச்சனி முடிந்து ஜென்ம சனியும் முடிந்து குடும்பச்சனி அல்லது கழிவுச் சனியாக அமரப்போகிறார். கடந்த 5 ஆண்டுகளில் கும்பராசியான உங்களுக்கு பல வகையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் பொருள் இழப்புகளும் மான அவமான பிரச்சனைகளும் சில நேரங்களில் உறவுகளால் எண்ணற்ற துன்பங்களை சந்தித்து வந்த இந்த கும்பராசியான உங்களுக்கு ஏழரை சனியில் மிகவும் கடுமை காட்டக்கூடியது, கொடுமை செய்யக்கூடியது, சனி பகவான் படு பாதகத்தை செய்யக்கூடியது தான் ஜென்ம சனி. விரயச்சனியும் நம்பிடலாம், குடும்ப சனியை கூட ஓரளவுக்கு நம்பிடலாம். ஆனால் ஜென்ம சனி, அடுத்தது அஷ்டம சனி, இது இரண்டுக்கு மட்டும் பல வகையான கெடு பலன்களை மட்டும் செய்யக்கூடிய ஸ்தானம்தான் ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனியில் சனி பகவான் அமர்ந்தால் வாழ்க்கை என்பது கடினமான கஷ்ட நஷ்டங்களாக இருக்கும், தாங்க முடியாத துன்பங்களாக இருக்கும், தேவையில்லாத மன கஷ்டங்களும் வேதனைகளும் சந்தித்தவர்கள்தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இப்பொழுது ஜென்ம ராசியை விட்டு கழிவுச்சனியாக அமருகின்ற சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நிறைய நன்மையை செய்வார்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கழிவுச்சனியினுடைய உள் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, விரயச்சனியில் எல்லாம் விரயம் ஆயாச்சு.
ஜென்ம சனியில் இருந்த கொஞ்ச நஞ்சம் காசு பணமாக இருக்கட்டும், நல்ல பெயராக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அனைத்திலும் ஒரு நெருக்கடிகளை கொடுத்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் எந்த விதமான ஒரு பொருளாதார உயர்வு, ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாமல் இருப்பது, இல்லை கேட்ட இடத்தில் காசு பணம் கிடைப்பது, இல்லை உங்களுக்குன்னு ஒரு நல்ல பெயர், இது அனைத்தையுமே கெடுத்து பல வகையான நஷ்டங்களும் துன்பங்களும் கொடுத்திருப்பார். இது அனைத்தையுமே செய்த சனி பகவான் தான் கழிவு சனியாக வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கக்கூடிய மனவேதனைகளையும் துன்பங்களையும் சிறிது சிறிதாக உங்களுக்கு உயர்வை கொடுப்பதற்குண்டான, பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை காட்டக்கூடிய ஸ்தானம்தான் இந்த கழிவுச்சனி. கழிவுச்சனி என்றாலே அனைத்தும் முடிச்சாச்சு. இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் செய்த எத்தனையோ துன்பங்களிலிருந்து மெல்ல மெல்ல தான் உயர முடியும். இது சனி பகவான் கும்பராசியான உங்களுக்கு மட்டும் செய்வதல்ல, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் இத்தகையான பலன்களைத்தான் சனி பகவான் செய்வார். ஓரளவுக்கு கும்பராசிக்காரங்க நல்லா இருக்காங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்திருந்தால்தான் ஓரளவுக்கு தான் நல்ல நிலையில் இருந்திருக்க முடியும். அப்போ கூட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் உங்களுக்கு கொடுக்காமல் இருந்திருக்க மாட்டார். அதுதான் சனி பகவான். இப்பொழுது சனி பகவானால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது செய்ய முடியும். அதுவும் எப்படி? சனி பகவான் ராசிக்கு 2இல் அமரும்போது அவருக்கு 3 பார்வை இருக்கும். முதல் பார்வை அவர் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் ராசியை பார்ப்பார். இதனால் உங்களுக்கு நன்மைகளாக இருக்குமா? இருக்காது. அது எப்படி? அவர் இருக்கும் இடம் ராசிக்கு 2 மீன ராசி. அங்கிருந்து 3ஆம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார். உங்களுக்கு அது 4ஆம் ராசி என்பதினால் அர்த்தாஷ்டம சனியின் தாக்குதல்கள் சிறிது இருக்கும். அவர் மீன ராசியில் இருந்து கொண்டு 7ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 8ஆம் பாவம்.
அப்படின்னா 8ஆம் பாவம்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சாச்சான்னு கேட்டிங்கனாக்கா அது அப்படி கிடையாது. நோய் இருக்கலாம், கடன் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். இதனால் வரையில் தாங்க முடியாத துன்பங்களாக இருந்திருந்தாலும் இப்பொழுது வாழ்வதற்கு சில வழிகளை கட்டாயமாக சனி பகவான் காட்டுவார், வாழ வைப்பார். அடுத்தது அவருடைய 10ஆம் பார்வை. 10ஆம் பார்வை என்பது உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியின் மீது பதியும். இதனால் உங்களுக்கு வராத பணம் வரும். நல்லா கவனிக்கணும் கும்பராசிக்காரங்க. வராத பணம் வரும்னு லட்ச லட்சமாக வரும் நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா 2 பார்வை சரியில்லை. அவர் 3ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பது தான் உங்களுக்கு இதனால் வரையில் நீங்கள் கேட்ட இடத்தில் கூட காசு பணம் கிடைக்காமல் இருந்தால் மற்றவர்களால் சிறு உதவிகள் என்பது கட்டாயமாக கிடைக்கும். செய்யும் தொழிலில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். திடீர் தனலாபங்கள் என்பது சனி பகவான் விலகினால்தான் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது வாழ்வதற்குண்டான வழிகளையும் பிரச்சனைகளை முடிப்பதற்குண்டான சிறு சிறு நன்மைகளையும் செய்து கொண்டு இருப்பார், செய்வார். இது சனி பகவான் கும்ப ராசியான உங்களுக்கு பயிற்சி பெற்றால் தரக்கூடிய பலன். அடுத்தது ராகு கேது. இருப்பதிலேயே மிகவும் கொடுமைகளை செய்து வந்த இந்த ராகு கேது இப்பொழுது மாற்றம் பெற்றால் உறவு சிக்கல்களை கொடுப்பார்கள். திடீர் தனலாபங்களை நீங்கள் பெறுவதற்குண்டான வழிகளையே இந்த ராகு பகவான் தேடி செல்ல வைப்பார். பொறுமை காக்க வேண்டும். என்னாலுமே பொறுமைசாலிங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. ஆனால் இப்பொழுது பொறுமையை இழந்த மனிதர்களாக இருப்பதற்கு காரணம் உங்களுடைய பொருளாதார நெருக்கடி தான் காரணமாக இருக்கும். இந்த நிலையில் ஜென்ம ராசியில் ராகு பகவான் 2025 ஏப்ரல் மாதத்தில் அமரும்போது அவர் ஜென்ம ராசிக்கு வந்தாலே ஆசைகளை தூண்டி விடுவார். ஏற்கனவே அதிர்ஷ்டங்கள் பின்னாடி அலைய வைத்தார். அதற்கும் காரணம் வறுமை, பொருளாதார இழப்புக்கள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இதுக்காக நாம் சிறிது செலவு செய்து பெரிதளவு லாபங்களை சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற தவறான பாதையில் செல்ல வைத்திருப்பார். இப்பொழுது நீங்கள் செய்தது தவறு என்று உணர்ந்து நாம் உழைச்சாதான் காசு பணம் கிடைக்கும் என்ற சூழ்நிலைக்கு உங்களை ஆளாக்குவார். ஏழாம் இடத்தில் அமருகின்ற கேது பகவான் இப்பொழுது ஏற்கனவே பல வழியிலும் உறவுகளால் சிக்கல்களை தந்து வந்த இந்த கேது பகவான், உடல் நலத்தில் பாதிப்பை தந்து வந்த இந்த கேது பகவான் பல வகையான பொருளிழப்பு, கஷ்ட நஷ்டங்களை தந்து வந்த இந்த கேது பகவான் ஏழாம் ராசியில் அமரும்போது கணவன் மனைவி அல்லது குடும்பத்தில் சில உறவுகளால் சில பிரச்சனைகளை கொடுப்பார். ஏற்கனவே பல பிரச்சனை இருக்குங்க, இன்னும் சில பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அது அப்படி கிடையாது. ஏழாம் பாவம் என்பது நண்பர்கள், உறவுகள், நட்பு, சொந்த பந்தம், கணவன் மனைவி, காதலர்கள், இந்த இடத்தை குறிப்பது தான் கலத்திர பாவம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவத்தில் கேது பகவான் அமருவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏழிலே கேது பகவான் அமரும்போது ஒருவருக்கு உதவி செய்து அந்த உதவியால் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக உருவாக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அதை செய்துட்டுப்பார். எட்டிலே கேது இருக்கும்போது அங்கத்தில் ஈனம் வரும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பெரிய பாதிப்புகளை தராமல் போக மாட்டார் கேது பகவான். அது உடல் நலமாக இருக்கலாம், பொருட்கள் திருடு போவதாக இருக்கலாம், இல்லை நம்பிக்கை மோசடிகளாக இருக்கலாம், இல்லை வண்டி வாகனங்கள் பழுதடைவது, வீடு சில நேரத்தில் உங்களுக்கு செலவுகளை வைப்பது, உடல் நலத்தில் செலவு, இப்படி கொடுத்திருப்பார். தசா நன்றாக இருப்பவர்கள் கூட இந்த சில பிரச்சனைகளை சந்திக்கத்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது அப்படியே மாற்றம் பெற்று உறவு சிக்கல்களை சில நேரங்களில் கொடுப்பார். பொறுமை காக்க வேண்டும் கும்பராசிக்காரர்கள். அடுத்தது 2025 மே மாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய திருப்பு முனை. ஆனால் ஐந்தாம் இடத்தில் அமரக்கூடிய குரு பகவான் எவ்வளவு நன்மையை செய்வார் அப்படி என்கின்ற கேள்வி வரும். ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் பாவத்தில் குரு பகவான் அமருவது என்பது உங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும் தரக்கூடிய படுபாதகத்தையும் அவர்களால் கிடைக்கக்கூடிய கெடு பலன்களையும் தடுத்து உங்களை காப்பாற்றுவார் குரு பகவான். எப்படி காப்பாற்றுவார்? ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் அல்லது பஞ்சமஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ஸ்தானத்தில் குரு பகவான் அமருவதே ஒரு வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்குமா என்று கேட்டால், அப்படி அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு ஒரு முடிவு வேணும்னா கட்டாயமாக ஏழரை சனி விலகினால்தான் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் பொருளாதாரத்தின் அதிபதி. செய்கிற தொழிலில் வருமானம், வியாபாரத்தில் வருமானம், கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைப்பது, அல்லது உடல் நலம் நல்ல நிலையில் இருப்பது, குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களும் கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகுவது, பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக சேருவது, குடும்பத்தில் இருந்த பல வகையான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பது தான் குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் அமருவது. இந்த குரு பகவான் மே மாதம் பயிற்சி பெற்று அமர்ந்துவிட்டால் ஓராண்டு முழுக்க உங்களுக்கு நற்பலன்களை தருவாரா என்றால் சந்தேகம்தான். ஏன் கேட்டீங்கன்னாக்கா அப்படி சொல்லிவிட முடியாது. காரணம், குரு பகவான் பயிற்சி பெறுவார். பயிற்சி பெற்று அமர்ந்தவுடன் 5 மாதங்கள் பயிற்சி பெற்ற வேகமாக பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். 5 மாதங்கள் முடிந்தவுடன் மத்தியம பலன்களாக மாறும். அதற்கு பிறகு 6ஆம் இடத்தினுடைய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இது கும்பராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, 12 ராசிக்காரர்களுக்குமே குரு பகவான் இந்த மாதிரி தான் செயல்படுவார். அவர் பயிற்சி பெறுவார். முதலில் வேகமாக பலன்களை கொடுப்பார். நற்பலன்களாக இருக்கட்டும், கெடு பலன்களாக இருக்கட்டும். அதற்கு பிறகு அவருடைய வேகமான பலன்கள் குறைந்து மத்தியம பலன்களாக மாறும். மத்தியம பலன்களும் இன்னும் ஒரு 3 மாதத்தில் குறைந்து அவர் அடுத்த வீட்டில் தரக்கூடிய, அடுத்த ராசியில் அமர்ந்து தரக்கூடிய பலன்களில் சிறிது சிறிதாக கொடுத்து கொண்டே வருவார். இதுதான் கிரகங்களுடைய சூட்சும ரகசியம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் எப்பவுமே ஓராண்டு 12 மாதங்கள் 365 நாளும் ஒரே ராசியில் அமர்ந்திருந்து பலன்களை கொடுத்ததாக சரித்திரத்தில் இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது கும்பராசியான உங்களுக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்தால் எல்லா கடனும் தீர்ந்துருமா, கஷ்டங்கள் விலகிடுமா, துன்பங்கள் விலகிடுமான்னு கேட்டாக்கா முழுமையாக அடைக்க முடியாது, முழுமையாக பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியாது.
ஆனால் உங்களை காப்பாற்றி கொள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் பாதியாவது குறைப்பதற்குண்டான வழிகளை காட்டுவார். அதற்குண்டான பலன்களும் கட்டாயமாக கிடைக்கும் கும்பராசியான உங்களுக்கு. ஏன் கேட்டிங்கனாக்கா, ராகு கேதுக்கள் பாதகமாக இருக்கக்கூடிய அந்த பாதகத்தையும் தடுக்கணும். சனி பகவான் குடும்ப சனியாக கழிவு சனியாக இருந்து அவர் தருகின்ற கெடு பலன்களையும் தடுக்கணும். நற்பலன்களும் உங்களுக்கு செய்யணும். இந்த மூன்று கிரகங்களுடன் போராடி அதற்கு பிறகுதான் நற்பலன்களை உங்களுக்கு குரு பகவானால் தர முடியும். ஆகையால் குரு பகவான் நல்ல பலனை தருவார். சனி பகவானும் ஓரளவுக்கு. இதில் ராகு கேது என்பது பாதகம். இந்த 4 கிரகங்களில் இந்த 2025-ல் நற்பலன்கள் என்பது சென்ற ஆண்டுகளில் இருந்ததை விட கெடு பலன்கள் குறைந்து கஷ்டங்கள் குறைந்து இந்த 2025-ல் ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களும் சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நற்காரியங்களும் அனைத்து வகையான செயல்களிலுமே ஒரு வேகமும் ஒரு முன்னேற்றமும் அனைத்து கிரகங்களும் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் தான் அமருகிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.